Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
புனேல பதினேழு வயசு சிறுவன் மது போதையில கார் ஓட்டி விபத்து ஏற்பட்டதுல இருவர் உயிரிழந்த நிலையில அந்த சிறுவனுக்கு வெறும் பதினஞ்சு மணி நேரத்திலேயே ஜாமீன் வழங்கி இருக்கக்கூடிய சம்பவம் பெரும் விமர்சனங்களை பெற்று வருது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவுல கல்யாண் நகர் பகுதியில பத்தொன்பதாம் தேதி அதிகாலை அன்னைக்கு இந்த விபத்து நிகழ்ந்திருக்கு. இந்த பகுதியில பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒருவன் மது போதையில அதிவேகமா போர்ஷே அப்படின்னு சொல்லக்கூடிய சொகுசு காரை இயக்கி வந்திருக்காரு. ஒரு கட்டத்துல கார் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில காரோட முன்னால் போய்கிட்டு இருந்த பைக்ல டிராவல் பண்ண ஐடி நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய அனிஸ் துனியா மற்றும் அஸ்வினி கோஸ்டா அப்படின்ற தம்பதி மேல மோதி இருக்கு. இந்த விபத்துல இருசக்கர வாகனத்துல பயணிச்ச தம்பதி பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இதை கண்ட அந்த பகுதி மக்கள் உடனே சிறுவனை பிடிச்சு சரமாரியா தாக்கியிருக்காங்க. இதையடுத்து போலீஸ்ல ஒப்படைச்ச நிலையில சம்பந்தப்பட்ட சிறுவன் அவரோட தந்தை அவருக்கு மதுபானம் வழங்கின பார் மீது எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி ஒரு சில நிபந்தனைகளோட அந்த சிறுவனுக்கு பதினஞ்சு மணி நேரத்திலேயே ஜாமீனும் வழங்கியிருக்காரு. நீதிபதி கொடுத்த நிபந்தனை என்னன்னா, ஏர்வாடா டிராபிக் போலீசார் கூட அவன் ஒரு பதினஞ்சு நாளைக்கு போக்குவரத்து பணியாற்றணும். சாலை விபத்துல விளைவுகள், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்ற தலைப்புல முன்னூறு வார்த்தையில கட்டுரை எழுதணும். குடிப்பழக்கத்தை கைவிட மனநல ஆலோசனை கூடிய ஒரு சிகிச்சையும் அவனுக்கு அளிக்கணும் அப்படின்றதான். இந்த வகையில இரு உயிர்கள் பறிச்ச பின்னாடியும் வெறும் முன்னூறு வார்த்தைகள்ல கட்டுரை எழுதுறது எந்த வகையில தண்டனையா அமையும் அப்படின்னு பலரும் கடுமையா விமர்சிச்சுட்டு வராங்க. இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீசார் சொல்லும் போது, சிறுவன் அவன் வந்து பன்னெண்டாம் வகுப்புல தேர்ச்சி அடைந்ததால தன்னோட நண்பர்கள் கூட பார்ட்டி வச்சிருக்கான். இதனாலதான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இப்படி ரொம்ப குறுகிய பாதையில இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல தன்னோட ஃப்ரெண்டு கூட கார் ஓட்டியிருக்கான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் சட்டப்படி ஒருத்தவங்க வந்து மது குடிக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சு வயசை கடந்திருக்கணும். ஆனா இந்த சிறுவனுக்கு பதினேழு வயசு தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விபத்தை ஏற்படுத்தின சிறுவன் மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய பிரபல ரியல் எஸ்டேட் குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில பதினேழு வயசு சிறுவனோட தந்தைய புனே போலீசார் கைது செஞ்சிருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.